அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குருநாகல்லேருந்து வரேன். நான் வந்து இப்போ யூனிவர்சிட்டி ஆஃப் ஜஃப்னால படித்து கொண்டிருக்கிறேன். நான் வந்து ஒரு கோல் இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஆர்ட்ஸ் எடுத்த அப்படின்றதுக்காக வந்து நான் வந்து ஏ லெவலில் என் ஃப்ரெண்ட்ஸ் படிக்கிறாங்க அப்படின்னு ஒரு காரணத்துக்காகத்தான் நான் ஆர்ட்ஸ் எடுத்து போய் படித்து யூனிவர்சிட்டி போனேன். அதுவும் செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸோடு தான் போனோம் யூனிவர்சிட்டியும். ஆனால் இப்போ நினைக்கிது எங்களுக்கு ஒரு கிரேட் 9 ஒரு 10ல் எங்களுக்கு இப்படியான ஒரு மோட்டிவேட்டாக இப்படி யாராவது ஒருத்தர் செஞ்சுருந்தா எங்களை ஒரு மோட்டிவேட்டாக பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் எங்களோட டேலண்ட்டுக்கு எங்களோட தகுதிக்கு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து போகாமல் எங்களுக்கு எங்களோட கேட்டகரிக்கு என்ன சூட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்து எங்களோட டேலண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய இடத்துக்கு போயிருக்கலாம் அப்படின்ட்டு இப்போ நான் வந்து கவலைப்படுறேன். உங்களை எல்லாருக்கும் நான் சொல்கிறேன் என்ன விஷயம்னு சொன்னால், உங்களுக்கு இது சரியான வயசு, சரியான நேரத்தில் உங்களுக்கு வந்து இந்த ப்ரோக்ராம் கிடச்சிருக்கு. நீங்கள் வந்து இது விளையாட்டாக நினைக்க வேணாம். இப்போ நீங்கள் இருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டிருந்தாலும் அவங்க சொல்லுவாங்க, நான் சின்ன வயசில் அநியாயம் இப்படி அநியாயம் ஒழுங்காக படிச்சிருந்தா நல்ல இடத்துக்கு வந்திருப்போமே அப்படின்ட்டு சொல்கிறவங்க தான் இங்கே 100க்கு 99 வீதமானவங்கள எல்லாரும் இருப்பாங்க. ஸோ நானும் அது மாதிரி ஒருத்தர் தான். நான் படிச்சிருந்தாலுமே நான் நினைக்கிறேன் எனக்கு ஒழுங்கான கைடன்ஸ் ஒரு இப்படியான வயசில் கிடச்சிருந்தா நான் இதை விட பெஸ்ட்டாக இருந்திருப்பேன் அப்படின்ட்டு இப்போ நான் மிஸ் பண்ணுறேன். பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் என்ன இந்த அளவுக்கு சரி கொண்டு வந்து சேர்த்தான் அப்படின்றதுக்கு. இன்னொன்று சொல்கிறேன் என்னடா, உங்களோட லைஃப்பை நீங்கள் விளையாட்டாக நினைக்க வேணாம். ஏன்னு சொன்னால் உங்களோட லைஃப் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களோட பின்னுக்கான வர வாழ்க்கையும். அதை சுட்டி உங்களோட வாழ்க்கை இப்போ நீங்கள் இருக்கிறது வந்து உங்களோட வாழ்க்கை நல்லா வரணும் அப்படின்னு சொன்னால் நல்ல கோலை செட் பண்ணுங்கள். அல்லாஹ்க்கு பொருத்தமானவங்களா இருங்க. இன்ஷா அல்லாஹ் இம்மையிலே மறுமையிலும் அல்லாஹ்க்கு பொருத்தமானவங்களா அழகான கோலை செட் பண்ணி படித்து நல்ல இடத்துக்கு போங்க. அழகாக வந்து ஒவ்வொரு விஷயம் நடந்துச்சு. நல்ல விஷயங்களை கல்வியை வந்து இஸ்லாம் ரீதியாக வந்து கொண்டு போனது எனக்கு மிச்சம் சந்தோஷம். ஏன்னா நிறைய இடங்கள்ல இப்படியான எங்களோட சமூகங்களுக்கு வந்து இது நிறைய குறவு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னன்னு சொன்னால் மிச்சம் அந்த வெக்கம் அதனாலேயோ என்னமோ தெரியா எங்களோட சமூகத்துக்கு நான் இது குறவுன்னு நான் நினைக்கிறேன். இப்படியான ப்ரோக்ராம்ஸ் நடக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மாதிரி ப்ரோக்ராம்ஸ் இன்னும் நிறைய இடங்கள்ல நடக்கணும். இன்னும் எங்களோட சமுதாயத்தில் எவ்வளோ டேலண்டான பிள்ளைகள் இருக்கு, எல்லாரும் வெளியே வரணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். இம்மையிலே மறுமையிலும் அல்லாஹ் உங்களுக்கு வாழ்க்கையில பரக்கச் செய்யட்டும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.